Welcome to கற்ற கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போறோம், டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் டுவெண்ட்டி செவன் வீடியோஸ், இது பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல T N TET two thousand twenty five அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வீடியோஸ் இருக்கும். லாஸ்ட் டைம் படிக்கிறதுனால சரி, இந்த வீடியோஸை பார்த்தாலும் போதும். சிக்ஸ்த் டு டென்த் உள்ள எல்லா கொஸ்டின்ஸ், முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்த்துருங்க. எனக்கு வீடியோ பார்க்கலாம் டைம் இல்லை, எனக்கு பிடிஎஃபாக கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணி உங்கள் பிடிஎஃப்கான செவன்ட்டி ஃபைவ் ருபீஸை பே பண்ணிட்டு நீங்கள் பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். மொத்தம் இதில் முப்பது கேள்வி இருக்குது. நான் படிச்சு பார்க்குறேன் அப்படின்றவங்க, தேர்வு மாதிரி எழுதி பார்க்குறவங்க இதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, ஆசிரியரின் டைரி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான option C M P Akila. ஆசிரியரின் டைரி என்ற நூலோட ஆசிரியர் எம் பி அகிலா. அடுத்து இரண்டாவது கேள்வி, நாடக கலையை மீட்டெடுப்பதில் தமது குறிக்கோள் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நா முத்துசாமி. நாடக கலையை மீட்டெடுப்பதில் தமது குறிக்கோள் அப்படின்னு சொன்னவர் யாரு? நா முத்துசாமி. அடுத்து மூன்றாவது கேள்வி, பூத்தொடுத்தல் அப்படின்றதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உமா மகேஸ்வரி. பூத்தொடுத்தல் அப்படின்ற நூலோட ஆசிரியர் ஆப்ஷன் ஏ உமா மகேஸ்வரி. அடுத்து நாலாவது கேள்வி, உமா மகேஸ்வரி நூலில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வீடு முழுக்க வானம் அப்படின்றது உமா மகேஸ்வரி நூல்கள்ல தவறானது. வீடு முழுக்க வானம் அப்படின்றது யாருடைய நூலுன்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, முத்து குமாரசுவாமி பிள்ளை தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ குமரா குருப குமரகுருபர். முத்து குமாரசுவாமி பிள்ளை தமிழ் என்ற நூலோட ஆசிரியர் குமரகுருபர். அடுத்து ஆறாவது கேள்வி, அசும்பி அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஒளி வீசுகிற. அசும்பி அப்படின்றதோட சொல்லும் பொருள்னா ஒளி வீசுகிற. அடுத்து ஏழாவது கேள்வி, அடுத்து மித்ததெல்லாம் பார்த்தா பண்டி அப்படின்றது வயிறு, இம்பார்ட்டன்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். முச்சி அப்படின்றது தலை உச்சி கொண்டை. பண்டி அப்படின்றது வயிறு, முச்சி அப்படின்றது தலை உச்சி கொண்டை. கேள்வி, தேயுடன் மகிழ்ந்து குழவும் தாய் என்ற சுவரோவியம் எங்கு காணப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சிதம்பரம். தேயுடன் மகிழ்ந்து குழவும் தாய் என்ற சுவரோவியம் எங்கு காணப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை option C Chidambaram. Option C Chidambaram note பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ வியங்கோள் வினைமுற்று. ஆடுக அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வியங்கோள் வினைமுற்று. அடுத்து எட்டாவது கேள்வி, குண்டலமும் கா குலைக்காதும் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ எண்ணுமை. குண்டலமும் குலைக்காதும் அப்படின்றதோட இலக்கண இப்ப இம்மும் முடியுதா, அப்போ அது என்னது? எண்ணுமை. அடுத்து பத்தாவது கேள்வி, குண்டலம் டேஷ் அணியும் அணிகலன் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ காதில்னு இருக்கு, காதில்னு மாத்திக்கோங்க. காலின்னு இருக்குல்ல, அது காதில், இயர், காதில் அணியும் அணிகலன் தான் குண்டலம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினோராவது கேள்வி, இடையில் அணிவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அரைநான். அரைநான் அப்படின்றதா இடையில அணிவது. அப்போ சிறந்த சிறுகதை பதிமூன்று என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இதுல பாருங்க, சுட்டி அப்படின்றது நெற்றியில் அணிவதை சுட்டி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, தலையில் அணிவதை சூழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அரைநான் அப்படின்றது இடையில் அணிகிறது, கா குண்டலம்ன்றது காதில் அணிகிறது, சுட்டி அப்படின்றது தலையில் அணிவ நெற்றியில் அணிவதை சுட்டின்னு சொல்லுவாங்க, சூழி அப்படின்றது தலையில் அணிவது. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, சிறந்த கதை சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வள்ளிக்கண்ணன். சிறந்த கதைகள் பதிமூன்று என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ வள்ளிக்கண்ணன். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஏழு. ஏழு பருவங்கள் ரெண்டு பாலருக்குமே, ஆண் பெண் ஆண் பாலர்களுக்கும் பெண் பாலருக்கும் பொதுவானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு. அது என்னென்னு பார்த்தலாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி அப்படின்ற ஏழு பருவங்களும் வந்து இரு பாலர்களுக்கும் பொதுவானது. அப்போ ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் மொத்த பருவங்கள் பத்து. அதுல ஏழு பொதுவானது, மூன்று தனித்தனியா இருக்கு. அது என்னன்னு பாருங்க. சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்றது ஆண் பிள்ளை தமிழுக்கு வரும். பெண்பால் பிள்ளை தமிழுக்கு கலங்கு, அம்மானை, ஊசல் அப்படின்றது பெண்பால் பிள்ளை தமிழுக்கு வரும். இதை ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினாலாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தொடர்பு இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மும்மணி கோவை அப்படின்றது தொடர்பு இல்லாதது. அப்போ என்ன வரும் அப்படின்னா திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்றதா வரும். இது யாருடைய நூல்கள் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், நீதி நெறி விளக்கம் அப்படின்றது யாரோட நூல்கள்? அதாவது மும்மணி கோவை, திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்றது வரும். இது யாருடைய நூல்கள் அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதவங்க தெரியாதவங்க தெரியல அப்படின்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கம்பர். அப்ப கம்பர் யாரால் ஆதரிக்கப்பட்டிருக்காரு? திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலார் ஆதரிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து பதினாறாவது கேள்வி, ஓங்கு இருபரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் அப்படின்றது எந்த பாடல்ல? சிலப்பதிகாரத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்து பதினேழாவது கேள்வி, சா கந்தசாமி எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ விசாரணை கமிஷன். சா கந்தசாமி அப்படின்றவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எதுன்னு பாத்தீங்கன்னா விசாரணை கமிஷன். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, சா கந்தசாமி எந்த குறும்படத்திற்கு, அது புதினம், இது நோட் பண்ணிக்கோங்க, குறும்படத்திற்கு அனைத்துலக விருதை பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சுடுமண் சிலைகள். சா கந்தசாமி எந்த குறும்படத்திற்கு சுடுமண் சிலைக்காக அனைத்துலக விருதை பெற்றிருக்காரு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, பாலை நிலத்துக்குரிய நிலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சுரமும் சுரம் சார்ந்த இடமும் தான் பாலை நிலத்திற்கு. அப்போ குறிஞ்சிக்கு என்னன்னு பாருங்க, மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, முல்லை வந்து காடும் காடு சார்ந்தது நோட் பண்ணிக்கோங்க, இதில் கொடுக்கல. நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், மருதம் வந்து சாரி இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க, வயலும் வயல் சார்ந்ததுதான் மருதம் வரும், வயலும் வயல் சார்ந்ததும். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்தது, மருதம் வயலும் வயலும் சார்ந்தது, நெய்தல் கடலும் கடல் சார்ந்தது, முல்லைன்னு ஒரு நிலம் இருக்கு, ஐந்து நிலம் இருக்கு, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அப்ப முல்லை அப்படின்றது காடும் காடும் சார்ந்தது. அடுத்து இருபதாவது கேள்வி, முன் பனிக்காலம் பெரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மார்கழி தை. முன் பனிக்காலத்தோட பெரும் பொழுது என்ன? மார்கழி தை. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இளவேநீர் காலம் பெரும்பொழுது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சித்திரை வைகாசி. இளவேநீர் காலத்தோட பெரும் பொழுது என்ன? சித்திரை வைகாசி. அடுத்து இருபது இருவ முதல் முதுவேநீர் காலம், இளவேநீர் பார்த்துட்டோமா, அப்போ முதுவேநீர் காலத்துக்கு ஆனி ஆவணி. இதுல இருந்து எப்பயுமே ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க, நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கார்காலத்தோட பெரும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆவணி புரட்டாசி. கார்காலத்துக்கு ஆவணி புரட்டாசி. அடுத்து பின்பனி காலத்துக்கு மாசு பங்குனி. பின்பனி காலத்துக்கு மாசி பங்குனி. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, சிறு பொழுது ஏற்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏற்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிரண்டை பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் சிறுபொழுது அப்படின்றத ஏற்பாடோட சிறுபொழுதோட டைமிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, சிறுபொழுது அப்படின்றது பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு ரெண்டு இருக்கு. அதுல பெரும்பொழுது கார்காலம் முன்பனி காலம் பார்த்தோமா, இதுல சிறுபொழுதுல வைகறை அப்படின்றதுக்கு டைம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரைக்கும் தான் வைகறை. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, குறிஞ்சி தினத்துக்குரிய பெரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் குளிர்காலம் முன்பனிக்காலம். குறிஞ்சி தினத்துக்குரிய பெரும்பொழுதுனா குளிர்காலம் முன்பனிக்காலம். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, மருத திணைக்குரிய சிறு பொழுது என்னன்னு கேட்காங்க. இதுக்கு டைமிங் என்ன? ஆப்ஷன் டி ஏற்பாடு. ஏற்பாடு அப்படின்றது என்ன டைமிங் நம்ம போன வி ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் முன்னாடி தான் பார்த்தோம். தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் ரீகால் பண்ற மாதிரி தான். அந்த ஆன்சரை பார்க்காம கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்தி பாருங்க, இல்லைன்னா போய் பார்த்துட்டு வாங்க தெரியாதவங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, பாலை தினத்துக்குரிய சிறு பொழுது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நண்பகல். பாலை சிறு திணைத்துக்குரிய சிறு பொழுது என்ன? நண்பகல். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கார்காலம். முல்லை தினத்துக்கு என்னது? கார்காலம். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மருத திணைக்குரிய சிறு பொழுது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி வைகறை. வைகரையோட டைமும் பார்த்தோம். என்ன தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த இந்த வீடியோட கடைசி கேள்வி, குட்டி இளவரசன் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஸ்ரீராம். வள்ளிக்கண்ணன் என்ன நூல் எழுதினார், எம்பி அகிலா என்ன நூல் எழுதினாங்கன்னு நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். தா தமிழ்ச்செல்வன் அப்படின்ற ஒரு ஒரு நூல் எழுதியிருப்பாரு, அதுவும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோ பார்த்திருக்கோம். இதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நம்ம முப்பது கேள்வி பார்த்திருக்கோம். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ் ஹாய் மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.